இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவைக்கு, அதுவும் குறிப்பாக இந்திய திரு அவைக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். காரணம், இன்றைக்கு நமது நாட்டில் பிறந்து நமது நாட்டில் முதன் முதலாக ஒரு துறவற சபையை ஆரம்பித்து புனிதராக உயர்த்தப்பட்டிருக்கிற புனித குரியாக்கோஸ் சாவரா என்பவருடைய நினைவு நாளைத்தான் இன்றைக்கு நம்ம கொண்டாடுகிறோம். அன்புமிக்கவர்களே, கேரளா மாநிலத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்தில் மிக பணக்கார ஒரு குடும்பத்தில் பிறந்ததாகவும், அதற்கு பிறகு பிறகு மறைமாவட்ட குருக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டிருந்த அந்த பயிற்சி மையத்தில் அவர் பயின்று பிறகு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார் என்றும், அதற்கு பிறகு தன்னுடைய இரண்டு மூன்று நண்பர்களோடு சேர்ந்து தனிப்பட்ட ஒரு துறவு வாழ்க்கையை இவர்கள் ஒழுங்கோடு வாழ ஆரம்பித்து பிறகு அவர்களுடைய துறவு வாழ்வு வளர்ச்சியடைந்து ஒரு துறவற சபையாக உருப்பெற்றது என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். சிஎம்ஐ அப்படின்னு சொல்வார்கள். அதாவது மாசற்ற கார்மேல் அன்னையினுடைய துறவு சபை என்று அது அழைக்கப்படுகிறது. அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு கேரளா மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உலகமெங்கும் இந்த கார்மேல் சபையினர் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் சிறப்பான விதத்திலே சமுதாய பணி, கல்வி பணி அப்படி என்று இவர்களுடைய பணி எல்லா தளங்களிலும் பரந்து விரிந்திருக்கிறது என்று கூட சொல்லலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் புனித குரியாக்கோஸ் சாவரா கல்வி பணியில் ஈடுபட்டார் என்றும், அவர் வாழ்ந்த ஒரு காலகட்டத்திலேயே சாதிய வேறுபாடுகளுக்கு எதிராக பணியாற்றினார் என்றும், ஏழைகளுக்கும் எல்லோருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு முக்கிய எண்ணத்தோடு அவர் பணியாற்றினார் என்றும், சென்ற இடங்களிலெல்லாம் கல்வி பணியை ஆற்றினார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த புனிதருடைய பரிந்துரையால் நாமும் நம்முடைய வாழ்க்கையில சமுதாய பணி மற்றும் கல்வி பணியின் வாயிலாக மக்களை மேம்படுத்தவும் இறையரசை கட்டி எழுப்பவும் இன்றைக்கு இவருடைய பரிந்துரையால் மன்றாட உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த துறவற சபையை சார்ந்த ஆண் துறவிகள், பெண் துறவிகள் பணி செய்கிற இடங்களில் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக இவர்கள் விளங்க இவர்களுக்காக ஜெபிக்கவும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்புமிக்கவர்களே, இரண்டு மூன்று நாட்களாக தமிழகத்தில் ஒரு பரபரப்பான ஒரு செய்தி, துக்கமான ஒரு செய்தி. கேப்டன் விஜயகாந்த் என்று சொல்லப்படுகிற நடிகரும் பின் நாட்களில் அரசியல் தலைவருமாக உருவெடுத்த திரு விஜயகாந்த் அவர்களுடைய மரணம்தான் இன்றைக்கு பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது அவர் திரைப்படத்திலிருந்து நடிப்பதை தவிர்த்து பத்து பன்னிரெண்டு வருடங்களுக்கு மேலாக ஆகிறது என்று சொல்லுகிறார்கள். பிறகு தன்னுடைய உடல்நல குறைவினால் தீவிர அரசியலிலிருந்து சற்று விலகி ஓய்வில் தான் இருந்தார் எட்டு ஆண்டுகளுக்காக அப்படி என்று சொல்லுகிறார்கள். பத்து பன்னிரெண்டு வருடங்களுக்கு மேலாக அவர் மீது ஒரு தனி மனித விமர்சனத்தை செய்து அவருக்கு அவப்பெயரை ஏற்படுத்துகிற அளவுக்கு பல்வேறு மீம்ஸுகளையும் பல்வேறு வீடியோக்களையும் போட்டு அவரை வந்து ஒரு தரம் தாழ்ந்தவராகவே மீடியாக்களில் காண்பித்து வந்தார்கள். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக இயற்கையாக அவர் மரணித்தார். அதற்கு பிறகு அவரை கடவுளுக்கு இணையாக இன்றைக்கு வைத்து வள்ளல் என்றும் மிக சிறந்த மனிதர் என்றும் கடவுளுக்கு இணையானவர் என்றும் பலருக்கு உதவி செய்தவர் என்றும் இன்றைக்கு புகழாரம் சூட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் சொல்லுகிற அந்த நல்ல விஷயங்கள் தான் அவரை பற்றின உண்மை செய்தி என்பதை நாமும் அறிவோம். ஆனால் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இன்றைக்கு அவரை புகழ்ந்து கொண்டிருக்கிற அதே மீடியாக்கள் அவரை பற்றி தவறாக பேசியவர்கள் என்பதையும் இன்றைக்கு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் காசுக்காக அவருடைய பெயரை கெடுத்து கொண்டிருந்த மீடியாக்கள் இன்றைக்கு அவரை உயர்த்தி பேசி கொண்டிருக்கிறார்கள். இதை நான் சொல்லுவதற்கான காரணம், இன்றைக்கு மனிதர்கள் உள்ள பல பேருக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு சிக்கல் இந்த நா, இந்த வாய். இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு கொடை. இந்த கொடையை வைத்து கொண்டு பல வேளைகளில் மற்றவர்களை காயப்படுத்துகிற, மற்றவர்களை தரம் தாழ்த்துகிற, மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்ப்பிடுகிற ஒரு பணியை தான் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு மாற்றாக நம்முடைய வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் திருமுழுக்கு யோவான் வாயிலாக இறைவன் நமக்கு கற்றுத் தருகிறார். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு திருமுழுக்கு யோவான் அடையாளப்படுத்துகிறார், அவரை அறிமுகப்படுத்துகிறார். இந்த உலகிற்கு அவர் யார் என்று நமக்கு சொல்லுகிறார். இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர் அப்படி என்று சொல்வதன் மூலமாக இவர்தான் உலகினுடைய மீட்பர், இவர்தான் நம்முடைய பாவங்களை போக்க வந்தவர், இவருடைய மிதியடிவாரை அவிழ்க்கக்கூட தகுதி இல்லாதவன் நான் அப்படி என்று சொல்லி யார் மீது நான் திருமுழுக்கு கொடுக்கும் பொழுது தூய ஆவி இறங்கி வருகிறாரோ அவர்தான் கடவுளின் மகன், அவர்தான் அனுப்பப்பட்டவர் அப்படி என்று தான் அவரை உணர்ந்து கொண்டு இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்துவதாக இன்றைக்கு நற்செய்தி வாசகம் அமைந்திருக்கிறது. அன்புமிக்கவர்களே, திருமுழுக்கு யோவான் தன்னை பற்றிய ஒரு நல்ல புரிதலோடு இயேசுவை மிக அழகாக மீட்பர் என்றும் செம்மறி என்றும் நம்முடைய பாவங்களை போக்க வந்தவர் என்றும் இவர்தான் அனுப்பப்பட்டவர் என்றும் அழகாக அடையாளப்படுத்தி அழகாக இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்துகிறார். அன்புமிக்கவர்களே, நாம் மற்றவரை எப்படி அடையாளப்படுத்துகிறோம்? நாம் மற்றவரை எப்படி மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம்? நம்முடைய வாயினால் மற்றவர்களை பற்றி அவர்கள் இல்லாத நேரத்தில் எப்படி பேசுகிறோம் என்கிற சிந்தனையோடு எல்லா நேரங்களிலும் மற்றவர்களை அறிமுகப்படுத்துகிற பொழுது, அடையாளப்படுத்துகிற பொழுது அவர்களை பற்றிய நல்ல நேர்மறையான காரியங்களை மட்டுமே பேச இன்றைக்கு உறுதியேற்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.